Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Siragadikka Aasai சீரியலில் இந்த குடும்பத்துக்கும் பாவம் எத்தனை கஷ்டம் தாங்க வரும் அப்படிங்கிற மாதிரி முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடையில அவங்க வாழ்க்கையில் இப்போ தான் ஒரு லைட்டாக நிம்மதி வந்துச்சு. முத்துவுக்கு மீனாவையும் மீனாவுக்கு முத்துவையும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா கதையில் அடுத்தடுத்து வந்து புது புது ட்விஸ்ட்டுகள்லாம் கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா வந்து இப்போ வந்து சிட்டியை ஒரு வில்லன் ஆக்கினதாகட்டும், சத்யா ஒரு குட்டி வில்லன் ஆக்கினதாகட்டும், சத்யா வந்து பணத்தாசை பிடித்த ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து என்னென்னா, எனக்கு எதுவுமே இல்லை, என் வாழ்க்கையில் எதுவும் இல்லாமல் தான் இருந்தேன், மற்றவங்களாம் எல்லாமே இருந்து அவங்களாம் சந்தோஷமாக வளர்ந்துருக்காங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைல்ல, அதனால வந்து எனக்கு அது ஆசையாக இருக்குது. அப்போ வந்து ஏதோ ஒரு வழியில் நான் வந்து படித்து சம்பாதிச்சு தான் இது பண்ணணும் இல்லை, எனக்கு இந்த வழியிலே பணம் கிடைக்குது, நான் அந்த பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி நினச்சி தான் வந்து பைக்கை திருடினார். அப்படி நினச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயா கையிலேருந்து வந்து பணத்தை திருடினார். இப்போ வந்து அந்த வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிற பிஸ்னஸ் வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் அவர் நினைக்கிறதுக்கான காரணமும் அதுதான். ஸோ இப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்பொழுதே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிட்டி இந்த சத்யாட்டேருந்து விஷயத்தை கறந்து கடைசியாக வந்து முத்துவும் மீனாவும் வந்து ஒரு பெரிய ஆர்டரை பிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து நல்லா இருந்துருவாங்க, அவங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம் வந்து கையில் காசு வந்துடக்கூடாது, அதை கெடுத்து விடணும் அப்படிங்கிறதுக்காகவே வேறு ஆளுங்கள்லாம் அனுப்பி அதை வந்து கெடுத்து விடுறதுக்கு எல்லா வேலையிலும் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ பண்ண ஆரம்பிச்சு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வண்டியை கடத்திட்டு போனதுக்கு பிறகு வந்து முத்து சண்டை போட்டு இந்த விஷயத்துக்கு நடுவுலேயே வந்து அந்த ஒரு பொலிட்டிக்கல் லீடர் இருந்தார், ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவர் வந்து என்ன பேசினார், 30 நிமிஷத்துக்குள்ள இங்கே வண்டி இருக்கணும், இல்லைனா எதிர்கட்சிக்காரன்ட்ட காசு வாங்கி நான் அவமானப்படுத்துறதுக்காக தான் நீ வேலையை செஞ்சிருக்கேன், நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச, இவர் போய் நல்லா விட்டு அடி அடின்னு வெளுத்து கரெக்டாக கொண்டு டைம் கொண்டு போய் சேர்த்து இதை பண்ணது சிட்டியும் தான் அப்படிங்கிறதையும் மட்டும் சொல்லிட்டாரு அப்படின்னா வந்து இவர் மேலே ஒரு நல்ல பேரும் ஆகிடும், இவ்வளோ பெரிய ஆர்டரை கொடுத்ததுக்கான பணமும் வந்துடும். அந்த பணத்தை கரெக்டாக கொடுத்தோம், பணத்தை கொடுக்காம விட்டுறக்கூடாது. ஸோ பணத்தை கையில் கரெக்டாக கொடுத்தாங்க அப்படின்னா கையில் 1 லட்ச ரூபா காசோட அவங்க நிம்மதியாக வரலாம். அத்தனை ட்விஸ்டோட, அதாவது நம்ம வாழ்க்கையில் எதுவுமே வந்து எவ்வளோ ஈஸியாக கிடச்சிடாது, பல பிரச்சனைகள், பல கஷ்டங்கள், பல துன்பங்கள், பல துயரங்கள்லாம் இருக்க தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி வந்து முத்தோட வாழ்க்கையிலையும் இப்போ முத்து மீனாவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி எல்லாத்துக்கும் சம்பளத்தையும் கொடுத்து பூ வாங்கின காசையும் தாண்டி இவங்க கையில் 1 லட்ச ரூபா நின்றுச்சு அப்படின்னா இப்போ இவங்க வந்து இந்த 1 லட்ச ரூபாயை வந்து ஒரு டவுன் பேமெண்ட்டாக போட்டு காரே கூட வாங்கிடலாம். சொந்தமாக காரை வாங்கிட்டு அந்த காருக்கு இஎம்ஐ கட்டிப்போம், கூடவே நான் சம்பாதிக்க ஆரம்பிங்க. நீங்கள் வெறும் வாடகையாக கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கையில் வந்து இஎம்ஐ கட்டி உங்கள் கையில் ஒரு சொந்த காரே வந்துடுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்க வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு ஆரம்பிக்கலாம். இல்லை அப்படின்னா பூ பிஸ்னஸே இன்னும் பெருசாகலாம். 1 லட்ச ரூபாய்க்கு வந்துருச்சுன்னா 2-3 இடத்துல பூ பிஸ்னஸை போடுவோம், பூ மார்ட்டாக்கும், இது இன்னும் பெருசாக்குவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இறங்க ஆரம்பிக்கலாம். இறங்க ஆரம்பிச்சு அவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது அப்படின்னு பாட்டு பாடிட்டு அப்படியே மெது மெதுவாக எல்லாமே வளர்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வளரவும் ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து சிறகடிக்க ஆசைங்கிறதுல நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருப்போம், எல்லாத்துக்குமே அந்த கதையில் வந்து ஒரு பர்பஸ் இருக்குது. அதாவது வந்து ஸ்ருதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் இருக்காங்க, இவருக்கு வந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு ரவிக்கு ஒரு ஆசை இருக்குது, மனோஜுக்கு வெளிநாட்டுக்கு போகணும், பெருசாக ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்குது, முத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க அப்பாவை சந்தோஷமாக வச்சுக்கணும், ப்ளஸ் வந்து கார் ஓட்டியே வந்து நம்ம இன்னும் 2-3 கார்லாம் வச்சு நம்ம சொந்த காருங்கிற மாதிரி இன்னும் இருக்கிற மாதிரி இருக்கணும், ட்ராவல்ஸ் வைக்கணும்லாம் அவருக்கு ஆசை இருந்துச்சு.
விஜயாவுக்கு பணக்காரங்களாக இருந்த ஆசை. ஆனால் மீனாவுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. என் தம்பி மட்டும் சந்தோஷமாக நல்லா படித்து எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டா போதுங்கிறத மட்டும் தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் அப்படி இருக்க மீனா அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள அறியாமலே அவங்களுக்கு அவ்வளோ திறமை இருக்குங்கிறத தெரிஞ்சு வளர்ந்து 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 ஒரு பெரிய பூ மாட்டுக்கு வந்து ஒரு அதிபரானாங்க அப்படின்னா நல்லா தான் இருக்கும். ஸோ அது நடக்குமாங்கிறத பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க? அதில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? இந்த ஒரு 2 வாரமாக எல்லாத்தையுமே கவர் பண்ணுற மாதிரி சூப்பரான பல விஷயங்கள் நடந்துச்சு கதையில். அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.
Idam Porul நேயர்களுக்கு வணக்கம்.